இங்கே பாருங்கள், இதுதான் லாக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்களா? இந்த லாக்கை இப்படி மேலே தூக்கிட்டு தான் தெரியுதுங்களா? இந்த லாக்கை வந்து இப்படி மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஹேண்டிலை பிடிச்சி வெளியே இழுக்கணும். ஒரு ரெண்டு கை வேணும். அதை நான் வந்து முன்னாடி காட்டினது வந்து சரியாக தெளிவாக இருக்காது, அதனால் இப்போ வந்து காட்டுறேன். அந்த ஹேண்டிலை வந்து ரெண்டு கையால் வந்து ஒரு கையால் வந்து அந்த ரிவரை மேலே தூக்கிட்டு இந்த ஹேண்டிலை வெளியே இழுக்கணும். நம்ம லாக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இந்த அளவுக்கு வந்து உள்ளே போயிடும். அது வந்து பாடி வந்து லாக் ஆச்சுனாக்கா அதில் இந்த ஹேண்டில் ஃபுல்லாக உள்ளே போயிடும். ஆக்சுவலி இதுதான்.
இந்த வீடியோவில் ஹெட்டை எப்படி ரிலீஸ் பண்ணுன்றதை தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் நம்ம.
Hello friends, good morning. இன்றைக்கி வந்து இந்த வண்டியோட head எப்படி கழட்டுறதுன்றதை பார்ப்போம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த ஹெட்டை கழட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து வண்டியை நல்லா நியூட்ரு பண்ணிவிட்டு ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து பண்ண வேண்டிய வேலை பேக் வீலில் கல் கொடுக்கணும். இதை பாருங்கள், ரெண்டு வீலுக்கும் கல் கொடுத்துருக்கேன்னா கல் கொடுத்துட்டு பேக்லேயும் ஒரு கல் வைக்கணும். ஏன்னா வண்டி உருளாமல் இருக்கிறதுக்காக பாடி மட்டும். ஏன்னா நம்ம ஹெட்டை கழட்டினாக்கா ஏர் பாயிண்ட் எல்லாத்தையுமே கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிட்டானாக்கா பாடி உருள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இதை பாருங்கள், இதில் வந்து ரெண்டு லாக் இருக்கும். இது ஒரு லாக் இருக்குதுங்களா? இது இருக்குது பாருங்கள். லாக்கை வந்து நான் இப்போ ஒரே ஆளாக பண்ண முடியாது, நான் இதை பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி பண்ணுன்றதை. இதை பாருங்கள், லாக்கை இழுத்தாச்சு. இதை பாருங்கள், கிரீஸ் வெளியே வந்திருக்கு பாருங்கள். அதில் சின்ன லாக்கு மேலே ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த லாக்கை வந்து வெளியே லைட்டாக இழுத்துட்டு இந்த ரிவரை பிடிச்சி வெளியே இழுக்கணும். வெளியே இழுத்துனாக்கா இப்போ வந்து அந்த ஜாயிண்ட் வந்து ரிலீஸ் ஆகிடும். அதில் ஒரு ஜாயிண்ட் இருக்கும், அந்த ஜாயிண்ட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். ரிலீஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த ஜாயிண்ட்டை நான் காட்டுறேன். இப்போ வந்து இந்த ஓஸ் அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா
ஜாயிண்ட் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வண்டியை வந்து ஹெட்டை வந்து லைட்டாக வந்து ஃபார்வர்டில் மூவ் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து அந்த லாக் ரிலீஸ் ஆகணும். நம்ம வந்து லாக்கை வந்து ஹேண்டில் மூலிமா ரிலீஸ் பண்ணியிருக்கோம் தவிர இப்போ வந்து ஃப்ரண்ட் ஹெட்டை வந்து லைட்டாக ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணனாக்கா பாடியும் ஹெட்டும் வந்து தனித்தனியாக பிரிஞ்சிடும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு கீரை போட்டு என்ன பண்ணணும், லைட்டாக ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணணும். ரொம்ப வந்து மூவ் பண்ணிடக்கூடாது. லைட்டாக ஒரு ஷேக் கொடுத்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட்டில் அந்த லாக் வந்து ரிலீஸ் ஆகிடும். இப்போ ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணிக்கலாம். இப்போ மூவ் பண்ணிட்டேன். இப்போ வந்து லாக் வந்து லைட்டாக ரிலீஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம கீழே இறங்கி போய் செக் பண்ணிப்போம் ஒரு வாட்டி.
லாக் ரிலீஸ் ஆகிருக்கான்னு பார்ப்போம். லாக் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஸ்டாண்டை வந்து கீழே இறக்கலாம். நம்ம ஸ்டாண்டை கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறம் மொத்த வேலையை பார்க்கணும்.
வந்து ராட் இருக்கும், வெளியே எடுத்து இதை வந்து சுற்றினோனாக்கா ஸ்டாண்ட் வந்து கீழே இறங்கும். நான் இறக்கிட்டு காட்டுறேன், ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, நான் இதை எடுக்கணும். ஒரு சிங்கிள் ஹேண்டில் பண்ண முடியாது. நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்டாண்ட் இறக்குனதை காட்டுறேன். இந்த மாதிரி சுற்றினீங்கனாக்கா ஸ்டாண்டு கீழே இறங்கும் இந்த கால். இந்த பாடியை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் இதை பாருங்கள், இது வந்து ரிமோட். இது எல்லா வண்டியிலையும் இருக்கும் ரிமோட். இந்த ஆப்ஷனு இந்த வந்து ஃபஸ்ட்டு இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த அப்புக்கு மேலே அப்பு சிம்பிள் இருக்கு பாருங்கள். இந்த சிம்பிளை வந்து இது ஃப்ரண்ட்டில் வந்து ஹெட்டை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த வந்து இந்த அப்பா அழுத்தினாக்கா பாடி தூக்கம் பாருங்கள், தெரியுதுங்களா? பாடி தூக்கும். இந்த பாடியை வந்து எந்த அளவு வேணுமோ மேலே தூக்கிட்டு இந்த பட்டனை வந்து மறுபடியும் ப்ரெஸ் பண்ணனாக்கா பாடி தூக்கும் போது இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிட்டு எவ்வளோ லெவல் வேணுமோ அதுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணினாக்கா ஆஃப் ஆகிடும் இந்த லைட்டு. ஓகேங்களா? இதுலேயே வந்து டவுன் பண்ணுறது இருக்குது. இந்த வந்து ஃப்ரண்ட் பாடியை மட்டும், இந்த ஃப்ரண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாடியை மட்டும். பேக்குக்கு வந்து தனியாக அது பேக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பேக்கில் ஒரு ரிவர் இருக்குது. இது வந்து அப்புக்கு, இது வந்து டவுனுக்கு, இது வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு. இதுலேயும் வச்சு நம்ம இதுலேயும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இது வந்து மீடியம் லெவல். பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே வந்து ஒரே கண்ட்ரோலில் இருக்கிறதுக்காக இது மீடியம் லெவலு. இந்த மாதிரி எல்லா வண்டியிலும் இருக்கும். இந்த ரிமோட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம எப்படி யூஸ் பண்ணோன்றதை. இப்போ வந்து இந்த ஹேண்டில் வந்து இந்த ஸ்டாண்டை வந்து ஃபுல்லாக கீழே இறக்கணும். நம்ம வந்து கொஞ்சம் இறக்கி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், பிளாக்கில் தெரியுதுங்களா? இது ஃபுல்லாக உள்ளே இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் இறக்கி வச்சுருக்கேன். இது ஃபுல்லாகவே வந்து நம்ம ஸ்டாண்டை கீழே இறக்கணும், தரையில் படுற மாதிரி. அதை வந்து பாடியை தூக்கிட்டு தான் அது வந்து நம்ம பண்ணணும். அடுத்து ஸ்டாண்டு ஃபுல்லாக இறங்கலை, அதனால் கல் வச்சாச்சு. கீழே கல் வச்சு முட்டை கொடுத்துட்டு ஸ்டாண்டை வந்து இறக்கிட்டேன் ஃபுல்லாக. சேஃப்டி முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து கல் வச்சுக்கணும் எப்போவுமே டயரில். ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர்லேயும் கல் வச்சுக்கணும், பேக்லேயும் கல் கொடுத்துக்கணும். ஏன்னா பாடி வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு போகாமல் இருக்கிறதுக்காக சேஃப்டி ரொம்ப முக்கியம். இந்த பாருங்கள், இது ஸ்டாண்டு ஃபுல்லாக கீழே இறங்கலை, அதனால் கீழே வந்து ஹைட்டுக்கு வந்து கல் கொடுத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த தரம் மட்டமாக இல்லை, அதனால் வந்து கல் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நான் ரிலீஸ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து எப்போ என்னென்னத்தை வந்து கட் பண்ணணும், ஒயர் ஓஸு கட் பண்ணுறது, ஒயர்லாம் இந்த ஓசெல்லாம் அதை பாருங்கள், இந்த ஓஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணணும். இப்போ லைனை கட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வண்டியை வெளியே எடுக்க முடியும். லைட்டாக வண்டியை ஃப்ரண்ட்டில் எடுத்துக்கிட்டு ஓஸை கட் பண்ணணும். ஏன்னா கேப் நமக்கு கிடைக்காது உள்ளே போகிறதுக்கு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் எடுத்துக்கிட்டாக்கா ஃப்ரீயாக இருக்கும்.
இதை பாருங்கள், இந்த ஒரு ரவுண்டாக ஒரு பால் மாதிரி இருக்கா, அதில் தான் வந்து இந்த பிளேட் வந்து ஜாயிண்ட் ஆகும். அதுதான் லாக்கு. இந்த லாக்கை ரிலீஸ் பண்ணி தான் நம்ம வண்டி மூவ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் மூவ் பண்ணணும். வண்டியை ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு பாருங்கள், இங்கே உள்ளே போகிறதுக்கான கேப் கிடச்சிருச்சு. இப்போ வந்து இந்த லாக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணணும். அது எப்படின்றத பார்ப்போம். வண்டிக்கு மேலே வந்தாச்சு. இதை பாருங்கள், இது எல்லாமே லாக்கு. இந்த லாக்கை வந்து மேல் பக்கமாக தூக்குனீங்கன்னா லாக் கட் ஆகிடும், இது தனியாக வந்துடும். இது அதே மாதிரி இந்த கிளிப்பை மேலே தூக்கிட்டு இதை ஷேக் பண்ணிங்கனாக்கா இதுவுமே வந்துடும். அதே போல் தான் நாலுமே பாருங்கள், இதுவுமே வந்து கிளிப்பை மேலே தூக்கிட்டு ஷேக் பண்ணிங்கன்னா வந்துடும். இந்த லாக்குமே அதே மாதிரி தான். இப்போ வந்து இந்த வண்டிக்கும் இந்த பேக் பாடிக்கும் ஹெட்டுக்கும் உள்ள கனெக்ஷன் எல்லாமே கட் ஆகிடுச்சு. இப்போ ஏரு லைனு இது ரெண்டும் பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரிக் லைனு, ஓகேங்களா? இது ரெண்டும் பார்த்தீங்கன்னாக்கா வேக்கம் ஏருக்குள்ளது. இந்த ரெட் கலர் ஓசம், இந்த பிளாக் கலர் ஓசம் வந்து ஏருக்குள்ளது. இந்த லாஸ்ட் தான் இந்த இது வந்து யாரு, இந்த லாஸ்ட்ல இருக்கிறது யாரு, இந்த சென்டரில் இருக்கிற ரெண்டுமே வந்து இது எலக்ட்ரிக் கனெக்ஷன் லைனு. இதெல்லாம் பண்ணும்போது பாருங்க கை எந்த நிலைமைக்கு ஆயிடுச்சுன்னு, ஃபுல்லாக கிரீஸ் ஆயிடுச்சு. க்ளவுஸ் போட்டுங்க நீங்களாம் யூஸ் பண்ணுறதா இருந்தால். நான் க்ளவுஸ் போட மறந்துட்டேன். அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா அதை பாருங்கள், இந்த ரிமோட் எடுத்து மறுபடி அந்த பட்டன் அழுத்தி இப்போ வந்து டவுன் பண்ணணும். ஏற்கனவே வந்து அப்பு பண்ணோமா, இப்போ டவுன் பண்ணணும். டவுன் பண்ணாக்கா அங்கே என்ன நடக்குது பாருங்கள், அந்த பெட்டு அப்படியே கீழே இறங்குது பாருங்க, தெரியுதுங்களா? இந்த டவுன் பண்ணனாக்கா அந்த பெட்டு தான் வந்து மேலே அப் பண்ணுறது, டவுன் பண்ணுறது. டவுன் ஆகிடுச்சு பாருங்க, கேப் வந்துருச்சுங்களா வண்டி பாடிக்கும் அதுக்கும். இந்த மாதிரி கேப் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வண்டியை வெளியே எடுக்கணும். ஃபுல்லாக வண்டியை வெளியே எடுக்கணும். ஏன்னா பாடி வந்து இப்போ வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து நம்ம வந்து ஸ்டாண்டில் சப்போர்ட் ஆகிடுச்சு பாடி. அதனால் நம்ம ஹெட்டுக்கு வேலை இல்லை. நம்ம லைனெல்லாம் கட் பண்ணியாச்சு எல்லாத்தையும். இப்போ வந்து வண்டியை வெளியே எடுத்துக்கலாம். இப்போ எடுக்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி தான் வந்து ரிலீஸ் பண்ணணும். நான் மறுபடியும் லாக் பண்ணுன்றது எப்படி லாக் பண்ணுன்றதை ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணியாச்சு இதை. இதை பாருங்க, ஃபுல்லாக கேப் வந்துருச்சுங்களா? ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு பாருங்க. ஆக்சுவலி வந்து இந்த லாக்கில் தான் வந்து இந்த பிளாக் கலரில் இருக்கு பாருங்க ஒரு ரவுண்டாக, அதில் தான் வந்து இந்த பிளேட் வந்து லாக் ஆகிருக்கும். அதில் தான் பாடி ரொட்டேட் ஆகிறது. ஹெட்டு தனியாக பாடி தனியாக தான் இருக்கும். ரெண்டுமே வந்து அதில் ஜாயிண்ட், அதுதான் வந்து ஜாயிண்ட். அந்த ஜாயிண்ட் வந்து கரெக்டாக லாக்காக இருக்கணும். இல்லாட்டினா பாடி ரிலீஸ் ஆகிறது கூட வந்து சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து லாக் பண்ணும்போது எப்படி லாக் பண்ணணுன்ற ஒரு வீடியோ போடுறேன், அதை கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலை பார்த்தா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் வண்டி சம்மந்தப்பட்ட வீடியோவும் குவைத் சம்மந்தப்பட்ட வீடியோவும் வர்றதை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Okay, thank you friends.